தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அறிவிப்பை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் திமுகவிற்கு எதிராக அதிமுக தலைமையில் விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பார் என்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது. ஆனால் அனைத்தையும் தவிடுபொடியாக்கும் விதமாக அதிமுகவின் தலைமையில் ஒருபோதும் தவெக கூட்டணி வைக்காது. வெற்றியோ தோல்வியோ தனித்து தனது மக்கள் மீது முழுமையான நம்பிக்கையுடன் நேரடியாக களத்தை எதிர்கொள்ளும் என்பதை தற்பொழுது வெளியிட்டுள்ளார். மேலும் தன்னுடைய தலைமையேற்று எந்த ஒரு கட்சி வந்தாலும் நிச்சயமாக அவர்களை தங்களது கட்சியில் கூட்டணியே இணைத்துக் கொள்வோம் என்பதையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் சில முக்கியமான கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்றிருப்பதாகவும் அந்த கட்சிகள் பற்றியான முழுமையான விவரத்தை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட OPS, Sasikala, Vaithilingam, Manoj Pandian, TTV Dhinakaran, Sengottaiyan உள்ளிட்ட பலரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்துள்ளனர். இதுவும் 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் முழுவதும் திமுகவிற்கு எதிராக அமையும். ஏனென்றால் 2021 சட்டசபை தேர்தலில் கூட 3.5% வித்தியாசத்தில்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைந்தது. ஏழும் 10 ஆண்டுகள் ஆட்சி அமைக்காத சூழல் இருந்த போதிலும் கூட மாபெரும் வெற்றி அடைந்திருந்தால்தான் திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருந்ததாக நம்மால் கூற முடியும். ஆனால் வெறும் 3.5% என்பது மக்கள் திமுகவை வெறுத்துவிட்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த முறை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக இழக்க நேரிடும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுக 13 கட்சிகள் அல்ல 20 கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும். திமுகவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளை வெளியிடுவார். ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக விஜய் அவர்கள் வெளியிடக்கூடிய அந்த கூட்டணி அறிவிப்பு தான் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் கலக்கத்தை ஏற்படுத்தும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. சில கட்சிகள் திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தவெகவிற்கு ஆதரவுகளை கொடுக்கும் என்ற முதற்கட்ட தகவலும் வெளியாகியுள்ளது. விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றியடைவாரா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.